அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகின்றன, நவம்பர் மூன்றாவது வாரம் எப்படி அமைகிறது, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான சிறப்பான நேரமாக இந்த தருணத்தை மிகவும் அற்புதமான ஒரு நேரமாக மாற்றி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் சனியின் வக்ர நிவர்த்தி, குருவின் வக்ரகதி என பல அதிரடியான மாற்றங்கள் நிகழும் இந்த வேலை என்பது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய வகையில் அற்புதமான நேரத்தை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஐந்தில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது யோகம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. என்றால் அவர் சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. புதன், சுக்கிரன், சூரியன் உள்ளிட்ட கிரகநிலைகளுடன் இணைந்து, எனவே தனலாபம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது அவரது பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதிவதால் பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புகழ்பெற்ற நபரின் அறிமுகம் கிடைப்பதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கைகூட போகிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் எதிர்கால கனவு நினைவாகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான தருணமாகவும் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் உண்மையில் உங்களை பற்றி குறை சொல்பவர்களின் எண்ணத்தையும் நோக்கத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் குறை சொல்பவர்கள் இரண்டு வகையாக இருக்கலாம். ஒன்று, உண்மையில் உங்களுடைய குறையை சுட்டி காட்டுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய குறையை நிவர்த்தி செய்து மிக சிறப்பான முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நீங்கள் முயற்சி செய்யும் போது அவர்களே வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு உங்களது தனித்திறமை மேம்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் அற்புதமாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் உள்நோக்கத்தோடு உங்களுடைய கவனத்தை சிதறடிக்க வேண்டும். உங்களுக்கு திறமை வெளிப்பணரக்கூடாது. உங்களுடைய ஆற்றல் முழுமையாக பல்வேறு விஷயில் திரும்பிவிட வேண்டும் என்று நினைத்து உள்நோக்கத்தோடு குறை சொல்பவர்களாக இருந்தால் உறுதியாக ஒருபோதும் அவற்றை காதில் வாங்காமல் சென்று விடுங்கள். ஏனென்றால் அதனால் நேர விரயமும் திறனும் விரயம் ஆகுமே தவிர நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் அதே சமயம் உங்களிடம் நல்ல கல்வி இருக்கிறது, நல்ல திறமை இருக்கிறது, மிக பெரிய அளவிலான ஆற்றல் இருக்கிறது, ஆனால் பெரிய அளவில் சாதிக்க முடியவில்லை, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு பெரிய சோதனை என்று நினைக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அதில் நல்ல ஒரு மாற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். உறுதியாகவே உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். உங்களது திறமையை பயன்படுத்தி அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியை முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொள்வதோடு உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரமாக உறுதியாகவே சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த தருணத்தில் அரசு வழியில் ஆதாயம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ஐந்திலிருந்து யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். உஷ்ண கிரகமான சூரியன் பொதுவாகவே மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைவதால் அமோகமான வளர்ச்சி உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மிக கணிசமான லாபத்தை உயர்த்தும் தருணமாக அமையும். சாதகமாக அமைவதோடு மிக சிறப்பாக பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று ஆறில் வலம் வருகிறார். செவ்வாய் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைப்பதோடு உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வதால் நல்ல நிறுவனத்தில் வேலை, யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவை உறுதியாகவே கிடைக்கும். பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட திறன்பட எதிர்கொண்டு நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மங்களகாரகனின் மீது குருவின் பார்வை பதிவதால் குரு மங்கள யோகத்தின் காரணமாக நிச்சயமாக புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசிக்கு சகாயமற்றவராக கருதக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வருமானத்திற்கு குறைவில்லாமல் இந்த தருணத்தில் வருமானம் திருப்திகரமாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதோடு உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் இந்த தருணத்தில் இருந்து பொறுப்பில் மாற்றப்பட்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்டு தடைபட்டிருந்தாலோ அவை உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய துரிதமான மாற்றம் குரு பகவானினுடைய வக்ரத்தின் காரணமாக உறுதியாகவே கிடைக்கிறது. ஆனால் அவர் ஜென்மத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் விலக்கி நன்மை நிறைவாக பெற்றுத்தரும் அமைப்பாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் நல்ல ஆதாயம் நிறைந்த தகவல்கள் உறுதியாக கிடைப்பதோடு தொழில் ரீதியாக இழுபறியாக இருந்த பல பணிகளை சிறப்பாக செய்து முடித்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக சனி பகவான் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே புதிய முயற்சிகளில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் பல காரிய தடைகள் விலகும். நிழல் கிரகமான ராகு ஒன்பதிலும் கேது மூன்றிலும் இருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரமாகவும் சிறப்பாக அமையும்.